வணக்கம். இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை நிலவரத்தை கோல்ட் ரேட் தமிழ் சேனலில் பார்க்கலாம். நம்ம யாரும் எதிர்பார்க்காத நேரத்தில் மீண்டும் வரலாறு காணாத அளவுக்கு தங்கத்தோட விலை சரிஞ்சு காணப்படுறதால தொடர்ந்து சரிஞ்சிட்டே இருக்கு. வெள்ளியோட விலையும் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய வீழ்ச்சிகளை தொடர்ச்சியாக பெற்றுட்டே வருது. இதை பற்றி தான் தெரிஞ்சுக்க நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் நூற்றி எண்பத்தி ரெண்டாக காணப்பட்டது. மேற்கொண்டு கிராமுக்கு ரெண்டு ரூபாய், கிலோவுக்கு ரெண்டாயிரம் விலை சரிஞ்சு காணப்படுறதால கடந்த ஆறே நாட்களில் இருபத்தி ஏழாயிரம் சரிஞ்சு ஒரு கிராம் நம்மளுக்கு நூற்றி எண்பது ரூபாயாகவும், பத்து கிராமோட விலை ஆயிரத்தி எட்நூறு ரூபாயாகவும், ஒரு கிலோ ஒரு லட்சத்து எண்பதாயிரம் அப்படிங்கிற திடீர் தொடர் கடும் சரிவில் காணப்படுறதில்ல. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இருபத்தி நான்கு தங்கத்தோட விலை ஒரே நாளில் கிராமுக்கு முந்நூற்றி நாற்பத்தி ஒன்பதும் சவரனுக்கு ரெண்டாயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு ரூபாய், ஆல்மோஸ்ட் ரெண்டாயிரத்தி எட்நூறு ரூபாய் அப்படிங்கிற வரலாறு காணாத சரிவின் காரணமாக ஒரு கிராம் பன்னிரெண்டாயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி ரெண்டாம், சவரன் விலை ஒரு லட்சத்து ஆயிரத்தி முந்நூற்றி நான்காம், பத்து கிராமோட விலை ஒரு லட்சத்து இருபத்தி ஏழாயிரத்தி நானூற்றி இருபதாக காணப்படுறதில்ல. இது மேற்கொண்டு தொண்ணூற்றி ஐந்தாயிரத்துலேருந்து ஒரு லட்சம் வரை இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இந்த வாரத்தில் அதிகமாக இருக்கிறதில்ல. மீண்டும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இருபத்தி ரெண்டுக்கு தங்கத்தோட விலையும் ஒரே நாளில் கிராமுக்கு முந்நூற்றி இருபது ரூபாய், சவரனுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூற்றி அறுபது ரூபாய் அப்படிங்கிற வரலாறு காணாத வீழ்ச்சியின் காரணமாக ஒரு கிராம் பதினோராயிரத்தி அறுநூத்தி எண்பதாம், சவரன் விலை தொண்ணூற்றி மூன்றாயிரத்தி நானூற்றி நாற்பதாம், பத்து கிராம் ஒரு லட்சத்து பதினாறாயிரத்தி எட்நூறு ரூபாய் அப்படிங்கிற திடீர் கடும் சரிவில் காணப்படுது. இதே வேலை இது வந்து பார்த்தீங்கன்னா நான்காயிரத்தி இரநூறு ரூபாய்க்கு மேலே கடந்த நான்கே வேலை நாட்களில் காணப்படுறதில்ல. இது மேற்கொண்டு நம்மளுக்கு எந்த ரேஞ்சில் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி ரெண்டாயிரத்தி எட்நூறுலேருந்து குறைந்தபட்சமாக எண்பத்தி ஏழாயிரம் எண்பத்தி எட்டாயிரத்தி ஐநூறு அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்க வாய்ப்புகள் இருக்க வேலை. இதை மேலும் ஊக்குவிக்கும் விதமாக அமெரிக்க டாலரின் மதிப்பு சரிவு இங்கு காணப்படுது.